வணக்கம். இன்றைய அதிகாரம் 90, பெரியாரை பழியாமை. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. ஆற்றுவார் செய்ய வல்லவரது ஆற்றல் திறமை இகழாமை பழியாதிருத்தல். போற்றுவார் தீங்கு வராமல் காப்பவர்கள். போற்றலுள் காவலுள் எல்லாவற்றிலும் எல்லாருக்கும் அனைத்தும் தலை சிறப்பு. எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்கும் வல்லமை உடையவரது ஆற்றலை இகழாமல் இருப்பது, தீங்கு வராமல் தம்மை காக்க வேண்டும் என்று போற்றுவார் அது போற்றல்கள் எல்லாவற்றிலும் தலை. பெரியாரை பேணாது ஒழுகின் பெரியாரால் பேரா இடும்பை தரும். பெரியாரை ஆற்றல் உள்பவரை பேணாது மதியாமல் ஒழுகின் நடந்து கொண்டால் பெரியாரால் பேரா நீங்காத இடும்பை துன்பம் வரும் கொடுக்கும். ஆற்றல் மிகுந்த பெரியவர்களின் வழி நடந்தல்களை போற்றி மதிக்காமல் நடந்து கொண்டால் அது பெரியவர்களின் வழி செல்லாமை நீங்காத துன்பத்தை தரும். கெடல் வேண்டின் கேளாது செய்க அடல் வேண்டின் ஆற்றுபவர் கண் இழுக்கு. கெடல் கெடுதல் வேண்டின் விரும்பினால் கேளாது கேட்காமல் செய்க செய்பவனது அடல் கொள்ளுதல் வேண்டின் வேண்டும் ஆற்றுபவர்கண் செயல் வல்லவரிடத்தில் இழுக்கு குற்றம். தாம் கடல் வேண்டின் பெரியவர்களின் அனுபவங்களை கேளாது செயல்களை செய்க. தன்னை அழித்து கொள்ள வேண்டும் என்றால் நல்வழி கூறும் பெரியவர்களுக்கு இழுக்கு செய்க. கூற்றத்தை கையால் விழித்தற்றால் ஆற்றுபவருக்கு ஆற்றாதார் இன்னா செயல். கூற்றத்தை கூற்றுபவனை கையால் கையை காட்டி விழித்து அழைத்து ஆற்றல் அத்தன்மையது ஆற்றுவார்க்கு வலிமையுடையவர்க்கு ஆற்றாதார் வலிமை இல்லாதார் இன்னா நீங்குதல் செயல் செய்தல். எல்லா வகையிலும் ஆற்றுவர்களையும் உடைய ஒருவனுக்கு ஆற்றல் ஏதும் இல்லாத ஒருவன் தீமை செய்தல் என்பது கூற்றுவனை கையை காட்டி அழைப்பது போன்றாகும். யாண்டு சென்று யாண்டும் உளராகார் வெந்து பின் வேந்து செறப்பட்டவர். யாண்டு எவ்விடத்திற்கும் சென்று போய் யாண்டும் எக்காலத்திலும் உளர் இருக்கின்றவர் ஆகார் ஆக மாட்டார். வெம் கொடிய தும்பின் வலிமையுடைய வேந்து அரசு செய்யப்பட்டவர் வெகுளப்பட்டவர். மிக்க வலிமையினை உடைய அரசாட்சியின் சீற்றத்திற்கு ஆட்பட்டவர். அங்கிருந்து தப்பி எவ்விடத்திற்கும் சென்றாலும் எக்காலத்திலும் உயிருடன் வாழ முடியாது. சுடப்படினும் உய்வுண்டாம் உய்யார் பெரியார் பிழைத்தொழுகுவார். எரியால் தீயால் சுடப்படினும் எரிக்கப்பட்டாலும் உயர்வு உயிர் தப்புதல் உண்டாம் உளதாம். உய்யார் தப்ப மாட்டார். பெரியார் பெருமையுடையவர் பிழைத்து குற்றம் செய்து ஒழுகுவார் நடந்து கொள்பவர். எரியும் தீயினால் சுடப்படினும் உயிரை பிழைக்க வாய்ப்பு உண்டாம். ஆனால் ஆற்றல் மிகுந்த பெரியவர்களிடத்தில் பிழை செய்து ஒழுகுபவர் உயிருடன் தப்பி பிழைத்து வாழ இயலாது. வகை மாண்ட வாழ்க்கையும் வான் பொருளும் என்னாம் தகை மாண்ட தக்கார் செயின். வகை வகையான மாண்ட மாட்சியை வாழ்க்கையும் வாழ்வியலும் வான் பெரிய பொருளும் செல்வமும் என் என்ன ஆம் ஆம் தகமை பெருமை மாண்ட மாட்சி தக்கார் தகுதியுடையவர் செறின் வெகுண்ட. பெருமை மிகுந்த மாட்சிமைப்பட்ட தகுதியுடையவரின் சீற்றத்திற்கு ஆளானவர்கள் வகை வகைப்பட்ட மாட்சிக்குப்பட்ட வாழ்க்கையும் நிறைவான செல்வமும் பெற்றும் என்ன பயன்? குன்றன்னார் குன்ற மதிப்பின் குடியொடு நின்றன்னார் மாய்வர் நிலத்தே. குன்று மலை அன்னார் ஒத்தவர் குன்ற குறைவாக மதிப்பின் மதிப்பவராயின் குடியோடு குடும்பத்தோடு நின்றன்னார் நிலை பெற்று போன்றோர் மாய்வர் அழிவர் நிலத்து பூமியின் கண். குன்றினை போன்ற மதிப்பினை உடையவராக குறைவாக மதிப்பிடுவர் எந்த சிறப்பான நிலையில் வாழ்ந்தாலும் தம் குடும்பத்தோடு இவ்வுலகத்திலிருந்து மாய்ந்து போவர். ஏந்திய கொள்கிறார் சீரின் இடமுறிந்து வேந்தனும் வேந்து கெடும். ஏந்திய உயர்ந்த கொள்கையார் கொள்கையுடையவர் சீரின் சினத்தால் இடை நடுவில் முறிந்து இழந்து வேந்தனும் மன்னனும் வேந்து அரச பதவி கெடும் அழியும். உயர்ந்த கொள்கையுடையவர் மிக பெரியவர் ஒருவர் மீது கோபம் கொண்டால் அவர் ஆட்சியாளராக இருப்பின் தன் ஆட்சியும் அரசும் இடைக்காலத்தில் இழந்து கெடும். இறந்தமைந்து சார்புடையர் ஆயினும் உய்யார். சிறந்தமைந்த சீரார் செறின். இறந்து அளவு மிகுந்து அமைந்த பொருந்திய சார்பு துணை உடையவர் பெற்றுள்ளவர் ஆயினும் ஆனாலும் உய்யார் தப்பார். சிறந்து சிறந்து அமைந்த ஆணவமின்றி சிறார் சிறுமையுடையவர் செறின் வெகு. சிறந்த தன்மையை பெற்றவரும் ஆணவத்தை அழித்தவரும் சீர்மை உடையவராகிய பெரியோரில் வெகுண்டால் எல்லை மீறி வலிமை உடையவராயின் துணை இருப்பவராகவும் மீள முடியாமல் அழிந்து. வணக்கம்.